மற்றும் ஒரு உடனுக்குடன் நேரலை. மதுரை திருமங்கலம் அரசு மருத்துவமனையில் மேற்கூரை பூச்சிகள் பெயர்ந்து விழுவதால் பொதுமக்கள் அச்சமடைந்திருக்கின்றனர். உடனுக்குடன் நேரலை நாம் பார்த்து வருகிறோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு நம்முடன் இணைகிறார் செய்தியாளர் சல்மான். வணக்கம் சல்மான், இது குறித்த விரிவான தகவலை பதிவு பண்ணுங்க.
மதுரை மாவட்டம் திருமங்கலம் அரசு மருத்துவமனையில் செயல்பட்டு வரக்கூடிய விபத்து சிகிச்சை அவசர விபத்து சிகிச்சை பிரிவு என்பது அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பொதுமக்களுக்கு அவசர சிகிச்சை அளிக்கக்கூடிய ஒரு பகுதியாக இருந்து வருகிறது. திருமங்கலத்தில் செல்லக்கூடிய பிரதான தேசிய நெடுஞ்சாலைகளில் விபத்து ஏற்படும் போது அவசர சிகிச்சை அளிக்கக்கூடிய ஒரு மருத்துவமனையாக அரசு மருத்துவமனை செயல்பட்டு வரக்கூடிய நிலையில் 10க்கும் மேற்பட்ட கட்டிடங்கள் உள்ளன. அதில் பல ஆண்டுகளாக செயல்பட்டு வந்தாலும் கூட அந்த கட்டிடங்கள் முழுவதுமாக பழுதடைந்து தொடர்ந்து மேற்கூரை பூச்சிகள் பெயர்ந்து விழக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டு வருகிறது. இதன் காரணமாக அந்த பகுதியில் தொடர்ந்து இருக்கக்கூடிய நோயாளிகளும் அவதியடையக்கூடிய ஒரு நிலையில் நேற்றைய தினம் கூட இதே போன்ற ஒரு நோயாளிகள் பிரிவு கட்டிடத்தில் பூச்சிகள் அந்த நோயாளிகள் யாரும் இல்லாத நேரத்தில் திடீரென கீழே விழுந்ததால் ஒரு பரபரப்பான சூழல் ஏற்பட்டு வருகிறது. மேலும் தற்போது வரைக்குமாக அந்த அவசர சிகிச்சை பிரிவானது மேற்கூரை பூச்சிகள் பெயர்ந்து விழுந்ததால் அவை பூட்டப்பட்டு தற்பொழுது செயல்படாமல் முடக்கி வைக்கப்பட்டிருக்கின்றன. தொடர்ந்து அந்த பணியாற்றக்கூடிய மருத்துவர்கள் பணியாளர்கள் அச்சத்துடனே பணியாற்றக்கூடிய ஒரு சூழல் உருவாகுவதால் உடனடியாக இந்த திருமங்கலம் அரசு மருத்துவமனையில் உள்ள அவசர சிகிச்சை பிரிவு கட்டிடம் பயன்பாட்டிற்கு உகந்தது அல்ல எனவும், அதனால் காலாவதியான கட்டிடம் என்பதால் மாற்று கட்டிடம் ஏற்பாடு செய்வதற்காக பொதுப்பணித்துறையினால் சான்றிதழ் வழங்கப்பட்டுள்ளது. ஆனால் அதனை தொடர்ந்தும் கூட அந்த கட்டிடத்திலே நோயாளிகள் சிகிச்சை பெற்று வரக்கூடிய ஒரு சூழலில் எப்போது வேண்டுமானாலும் இடிந்து விழக்கூடிய ஒரு சூழல் இருக்கலாம் என்ற அச்சத்தோடு அங்கு பணியாளர்கள் பணியாற்றி வரக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டு வருகிறது. எனவே புதிய கட்டிடம் கட்டித்தர வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் மற்றும் நோயாளிகளுடைய உறவினர்கள், மருத்துவர்கள் உள்ளிட்டோரும் கூட கோரிக்கை விடுத்திருக்கின்றனர்.
விரிவான தகவல்களுக்கு நன்றி சல்மான்.